வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு முதலீடு பண்ணுற பழக்கம் இருக்குதா? எத்தனை வருஷமாக முதலீடு பண்ணுறீங்க? எது எதிலெல்லாம் முதலீடு பண்ணுறீங்க அப்படிங்கிற விவரத்தை கமெண்ட் செக்ஷனில் போட்டுட்டு போங்க. ஹாய், இந்த வாரத்துக்கான நிஃப்டியை வந்து நம்ம அனலைசிஸ் பண்ணுவோம். நம்ம அந்த பேட்டர்னை வச்சு இது ஃபஸ்ட்டு நான் உங்களுக்கு ஹை லெவலில் காட்டுறேன், மந்த்லி லெவலில் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இது வந்து இந்த பேட்டர்னு. இதில் வந்து இங்கனக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து ரொம்ப ஒரு ஒரு மூணு நாலு மாதமாக வந்து நமக்கு சின்ன சின்ன கேண்டிலாக போட்டு அதுக்கப்புறம் திருப்பி வந்து ஒரு பிரேக் அவுட் வந்து கொடுத்துருக்குது மந்த்லி லெவலில். மந்த்லி லெவலில் பிரேக் அவுட் கொடுக்கும்போது பொதுவாக அது வந்து அது இன்னும் ஒரு பெரிய உச்சத்தை அடையும் அப்படிங்கிறது வந்து பொதுவாக ஒரு நடக்கக்கூடியது. அப்போ இங்கே போய் திருப்பி இந்த இடத்துல வந்து புல் பேக் ஆகிருக்கணும். ஆனால் வந்து ட்ரம்ப் கவர்மெண்ட் வந்தனாலே என்னன்னு தெரியல, அது வந்து திருப்பி வந்து புல் பேக் ஆகலை. அதுக்கு பதிலாக வந்து அதை உடச்சிக்கிட்டு கீழே வர ஆரம்பிச்சிருச்சு. பிப்ரவரி மாதத்தில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு மிகப்பெரிய bearish red K red candle வந்து விழுந்திருக்குது. அது கிட்டத்தட்ட ஆறு சதவீதம் ஆயிரத்தி நானூறு பாயிண்ட் கிட்ட கீழே இறங்கியிருக்குது. இப்போ நம்ம வந்து அடுத்த நம்ம டே லெவலில் வந்து இது எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நான் சொல்லக்கூடியதுன்னா இது வந்து ஸ்ட்ராங்காக க்ளோஸ் ஆகிருக்குது. இப்போ மார்ச்சும் இதுக்கு கீழே க்ளோஸ் ஆகுது அப்படின்னா, இந்த லைனுக்கு கீழே க்ளோஸ் ஆகுதுன்னா திருப்பி இந்த பழைய ஹையை தொடுறதுக்கு இன்னும் ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகும். அதனால் அதுக்கேற்றபடி நீங்கள் வந்து ஸ்டாக்ஸை பை பண்ணும்போது பார்த்து பண்ணுங்கள் அப்படிங்கிறது வந்து என்னோடய அறிவுரை. இது வந்து ஒரு டே லெவலில் போட்டிருக்கு. நம்ம மந்த்லி லெவலில் உள்ளதை நம்ம வந்து ஃபஸ்ட்டு டெலீட் பண்ணிடலாம். டே லெவலில் போட்டிருக்கோம். இந்த இதில் பார்த்தோன்னா இந்த இதுதான் உச்சம். அந்த பாயிண்டில் ஆரம்பித்து திருப்பி வந்து ஒரு வெஜ் பேட்டர்ன் போட்டிருக்கு. நல்லா பார்த்தா உங்களுக்கு தெரியும், இது வந்து ஒரு வெஜ்ஜுன்னு சொல்லுவாங்க. இந்த பேட்டர்னுக்கு பொதுவாக என்ன நடக்கும் அப்படின்னா இங்கே வந்து டச் பண்ணிவிட்டு இங்கேருந்து இதை வந்து போயிட்டு திருப்பி இங்கனக்குள்ளே ஒரு இதாகி மேலே போகும் அப்படிங்கிறது தான் வந்து எப்போதும் நடக்கக்கூடிய விஷயம். ஆனால் அதுக்கு மாறாக இந்த இடத்துல ரொம்ப ஒரு வீக்காக இருந்திருக்கு ஒரு மூணு நாள். நீங்கள் பார்த்தா உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் கடைசி பார்த்தா நேற்று, அதாவது பிப்ரவரியோட கடைசி நாள், அது வந்து பயங்கரமாக வந்து அந்த லைனை வந்து கீழே வந்து இதாக இருக்குது. இது வந்து என்ன சொல்லுது அப்படின்னா இந்த பேட்டர்ன் வந்து நினச்ச மாதிரி போகலை. அப்போ வந்து அது கீழே வந்து க்ளோஸ் ஆகிருக்குது, கீழே வந்து பிரேக் அவுட் ஆகிருக்குது, பிரேக் டவுன் ஆகிருக்குது. அப்போது இது இதோட நிற்காது. இந்த லைனுக்கு அப்புறம் கீழே போனதுக்கப்புறம் தான் இது இன்னமும் இன்னும் பயங்கரமாக ஃபாலோ ஆகும். இது வந்து இன்னும் ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் வந்து இப்படி மேலே கீழே போகலாம். ஆனால் அந்த ஒரு வாரம் இந்த லைனுக்கு கீழேயே ஒரு இருந்துருச்சு அப்படின்னா இதுக்கப்புறம் இந்த லைனை கிராஸ் பண்ணுறது அப்படிங்கிறது கிட்டத்தட்ட இந்த ஹையை இந்த ஹை இருபத்தி மூணு எண்ணூறு அப்படிங்கிற ஹையை கிராஸ் பண்ணதுக்கே இன்னும் சில மாதங்கள் ஆகும் அப்படிங்கிறது வந்து என்னோட வந்து ஒரு கணிப்பு. இன்னொரு ஒரு பாசிட்டிவ் சைடில் பார்த்தோம் அப்படின்னா டே லெவல்லையும் பார்த்தோம் அப்படின்னா இது வந்து கிட்டத்தட்ட இருபதுக்கு போயிட்டு ஆர்எஸ்ஐ அது வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. அதனால் இது வந்து சைடுவேஸில் போகக்கான வாய்ப்பு இருக்குது. மேலே போகலைனாலும் சைடுவேஸ் போகும். ஒரு ஒரு ரெண்டு நாளைக்கு சைடில் வேணால் போகலாம், ஆனால் இதாகும். மந்த்லி லெவலில் பார்த்தாலும் இது வந்து ரொம்ப வந்து கீழே வந்து பட்டிருக்கு. அதனால் இது வந்து கொஞ்சம் லேசாக ஒரு சைட்வேஸாக போகும். அது மூலமாக இந்த டவுனில் இருக்கிறது வந்து ஓரளவு கொஞ்சம் ரெக்கவர் ஆயிரும். அதுக்கப்புறம் இதாகும். ஆனால் மேலே போகக்கூடிய வாய்ப்பு வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது அப்படிங்கிறது வந்து என்னோடய கணிப்பு. நீங்களும் வந்து உங்களோட இந்த அனாலிசிஸ் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா சொல்லுங்கள். நன்றி.